ஒரு சமயம் ஒரு ஏழை தாய் அவரிடம் பிச்சை கேட்டார். அவர் இல்லை என்று சொல்லிவிட்டு வேகமாக நடையைக் கட்டினார். 1 கிலோமீட்டர் தூரம் வேகமாக நடந்தவர் திடீரென நின்றுவிட்டார். ஏன் நின்றார்? இது அவரை நிற்க வைத்தது. சில கணங்கள் யோசித்தார். அவர் கையில் மிஞ்சியிருந்ததோ வெறும் 100 ரூபாய் தாள். கோவையில் தனிமையில் வாடகை வீட்டில் வசிக்கும் அவருக்கு அந்த 100 ரூபாய் ஒரு பெரிய தொகை. சம்பளம் வர இன்னும் 10 நாட்கள் இருக்கும். அதில் ரேஷன் அரிசி வாங்க வேண்டும், கொஞ்சம் காய்கறிகள், மளிகை சாமான்கள் வாங்க வேண்டும். எப்படியாவது 5 நாட்களை ஓட்டிவிட வேண்டும். மீதி 5 நாட்களுக்கு யாரிடமாவது 100 ரூபாய் கடன் வாங்கி சம்பளம் வந்ததும் திருப்பிக் கொடுக்க வேண்டும். இதுதான் அவரின் அன்றாட நிலை. ஆனால் அந்த பிச்சைக்காரத் தாயின் முகத்தில் பசி மயக்கம், சோகம், ஒருவித நடுக்கம் அத்தனையும் அப்பட்டமாகத் தெரிந்தது. அவர் இயலாமையால் இல்லை என்று சொல்லிவிட்டு வந்தவர் இப்போது 1 கிலோமீட்டர் தூரத்தில் பாரம் தாங்காமல் நின்றார். ஒரு நிமிடம். ஒருவேளை அது அவரின் பெற்ற தாயாக இருந்திருந்தால். அந்த எண்ணம் மின்னலென மனதில் தைத்தது. கண்களில் கண்ணீர் திரையிட்டது. வேகமாகத் திரும்பி ஓடினார். மூச்சு திணற அவர்கள் முன் போய் நின்றார். இந்தாங்கம்மா. அவர் கையில் இருந்த அந்த 100 ரூபாய் தாளை நீட்டினார். அந்த தாய் வாங்க மறுத்தார். அவர் பிடிவாதமாக அவரை அருகில் இருந்த ஒரு உணவகத்திற்கு அழைத்துச் சென்று சாப்பாடு வாங்கி பார்சல் செய்தார். மீதமிருந்த சொற்ப காசையும் அவர் கையில் திணித்துவிட்டு ஒரு மெல்லிய புன்னகையுடன் வேகமாக நடந்தார். இயற்கைக்கு சக்தி இருந்தால் எனக்கு உணவு கிடைக்கும் என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டே வீடு வந்து சேர்ந்தார். அன்றைய இரவு அவருக்கு தண்ணீர் மட்டும்தான் உணவு. மறுநாள் காலையில் அவரின் நண்பன் பதற்றத்துடன் அவரை எழுப்பினான். டேய் சின்னா, போன மாசம் நீ கேரளாவில் வாங்கிய லாட்டரி சீட்டுக்கு 10,000 ரூபாய் பரிசு விழுந்திருக்குடா என்றான். தர்மம் தவறாது திரும்பி வரும்.
நீங்க இது போன்ற நிகழ்வுகளை அனுபவித்திருக்கிறீர்களா? நம்ம சேனலுக்கு உங்க ஆதரவுகளை தாங்க மறக்காம இதை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.